ஒவ்வொரு வாரமும் அண்ணன் என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்? நம்பிக்கையும் விசுவாசமும் தான் நம்முடைய வாழ்க்கையை தூக்கி நிறுத்தும். சரிங்களா? அதனாலதான் ஏசப்பாவுடைய அற்புதங்கள்லாம் அண்ணன் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். சரிங்களா? நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு, நம்முடைய குடும்பத்தின் நிலைமையை மாற்றுவதற்கு இப்படிப்பட்ட நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்கு வேணும். நம்ம நம்பிக்கை விசுவாசம் யார் மேல வைக்கணுமா? ஏசப்பா மேலதான் வைக்கணும். சரிங்களா? தப்பி தவறி நம்ம வேற யாருக்கிட்டையும் நம்பிக்கையும் விசுவாசம் வச்சோன்னு வச்சுங்களேன், ஏசப்பா கிட்ட இருந்து எந்த ஒரு நன்மையும் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கிங்க, ஏசப்பா தான் நம்மை உண்டாக்கினது. இந்த பார்க்கிற வானம், பூமி, பார்க்கிற இந்த வனங்கள், காடுகள், மலைகள், மரங்கள், செடிகள், கொடிகள், பறவைகள், மீன்கள், விலங்குகள் எல்லாவற்றையும் படைத்தது தான் யாரு? ஜீசஸ். ஏசப்பா தான் படைச்சாரு. சரிங்களா? அதன் பிறகு எல்லாவற்றையும் நம்ம மனுஷங்களே என்ன பண்ணாரு? கடைசியா நம்மளை உண்டாக்கினார்.
படைச்சார்.
எல்லாத்தையும் படைச்சிட்டார். மனுஷங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் அவர் முன்கூட்டியே படைச்சிட்டு தான் கடைசியா யாரை படைச்சாரு?
நம்மளை படைச்சாரு.
சொல்லுங்க, நம்மளை படைச்சாரு.
நம்மளை படைச்சாரு.
சொல்லுங்க, என்ன படைச்சாரு?
என்ன படைச்சாரு?
Very good. இப்போ இந்த மீன்கள்லாம் இப்ப முன்கூட்டியே படைச்சிட்டாரு. எல்லாம் யாருக்காக? நம்ம மீன்லாம் சாப்பிடுறோம்ல, யாருக்காக படைச்சாரு மீன்கள்?
ஆ, நமக்காக.
எப்படி மட்டன்லாம் சாப்பிட்றோம்ல, எல்லாமே நமக்காக தான் படைச்சாரு. முன்கூட்டியே நமக்கு எல்லாம் திட்டமிடுதல் தான். மனுஷங்களுக்கு தேவையான எல்லா நல்ல காரியங்களையும் அவர் முன்கூட்டியே என்ன பண்ணிட்டாரு? பண்ணி வச்சிட்டாரு. ஏன்? மனுஷங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்போ நம்ம மேல எவ்வளவு ஒரு அன்பு, ஒரு கரிசனை இருக்கும் பாருங்களேன். அப்போ நாம என்ன பண்ணோம்? ஏசப்பாவுடைய நோக்கத்தை நாம புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவர் வழி நடந்தோம், அவருடைய சித்தம் செஞ்சோம் அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் நம்ம வெற்றி தான் காண முடியும். சரிங்களா? அப்போ நாம அவர் கொடுக்க வேண்டிய கனம், நாம அவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா வித துதி ஸ்தோத்திரம் எல்லாத்தையும் நம்ம ஏறெடுத்தோம் அப்படின்னாக்க நம்முடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையும் வெற்றி தான். ஜோரா கை தட்டுங்க.